ஆவியிலே களிகூரவே என்றென்றும் விரும்புகிறேன், வாஞ்சிக்கிறேன் என்னாலுமே உந்தன் சமூகத்தையே. ஆவியிலே களிகூரவே என்றென்றும் விரும்புகிறேன், வாஞ்சிக்கிறேன் என்னாலுமே உந்தன் சமூகத்தையே. நேசர் முகம் காண்கையிலே ஆவியில் நிரம்புகிறேன், பாடியுமை துதிக்கையிலே பரவசம் கொள்ளுகிறேன். ஆவியானவரே உம்மை வாஞ்சிக்கிறேன், ஆவியானவரே உம்மை வாஞ்சிக்கிறேன். மகிமையின் பிரசன்னம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே, மகிமை பிரசன்னம் நிறைவாயிரங்கட்டும் இந்த வேளையிலே.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று தியானித்தோம், ஆவியானவர் நிலை கொண்டிருந்தால் விடுதலை உண்டாகும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்திலிருந்து விடுதலை கிடைத்தது. அடுத்து பாருங்கள், அதே வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். ஆகாய் இரண்டு ஐந்தில், நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோடு உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதீங்கள்.
Haggai two five. According to the word that I covenanted with you when you came out of Egypt, so my spirit remains among you, do not fear.
பாருங்கள், தேவ ஜனங்கள் விடுதலை பெற்று விட்டார்கள், எகிப்து விட்டு வெளியே வந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் பிரயாணப்பட்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று விடுதலை கொடுத்த அந்த பார்வோன் என்கிற எகிப்து ராஜா இருதயம் மாறுகிறது. மறுபடியும் அந்த ஜனங்களை அடிமைப்படுத்த துரத்தி கொண்டு வருகிறான். ஆம், தேவ ஜனங்கள் நடுக்கத்திலும் பயத்திலும் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். பின்னே திரும்பி பார்க்கிறார்கள், பார்வோனின் சேனை வருகிறது. அவர்கள் நடக்கும் பாதையில் முன்னே பார்க்கிறார்கள், பெரிய செங்கடல் இருக்கிறது. அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது என்று ஜனங்கள் பயந்து நடுங்கி புலம்புகிறார்கள், முறுமுறுக்கிறார்கள். அந்த நேரத்தில் பாருங்கள், நிலை கொண்டிருந்த ஆவியானவர் தன் சுவாச காற்றாகிய தன்னுடைய ஆவியை அருளுகிறார். தேவனுடைய சுவாச காற்று வீசுகிறது. அப்பொழுது அந்த கடல் இரண்டாக பிளந்து ஒரு வழி உண்டாகிறது. தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் ஆவியானவர் நிலை கொண்டிருந்தால் எத்தனை பயங்கள் திகில்கள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் அதன் மத்தியிலிருந்து வெளியே வந்துவிட தேவன் ஒரு வழியை திறப்பார். எப்படி திறப்பார்? அவருடைய சுவாச காற்றாகிய தூய ஆவியினால் திறப்பார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று.
Exodus fifteen eight. And with the blast of your nostrils the waters were gathered together, the flood stood upright like a heap, the depths congealed in the heart of the sea.
ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய நாசியின் சுவாச காற்றாகிய தூய ஆவி கடலையே ரெண்டாக பிளந்து விட்டது. இன்றைக்கும் தேவனுடைய ஆவியானவர் நமக்கும் வழிகளை திறந்து கொடுக்க போகிறார். ஒருவேளை அடுத்த அடிக்கு வைக்க முடியாத ஒரு அபாயமான சூழ்நிலைக்குள் நான் வந்துவிட்டேன், முன்பக்கமும் நெருக்கம், பின்பக்கம் நெருக்கம், செய்வது அறியாது திகைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்களை பார்த்து ஆவியானவர் சொல்கிறார், நான் உன் வாழ்க்கையில் நிலை கொண்டிருப்பதினால் செங்கடலை இரண்டாக பிளந்து தேவ ஜனங்களுக்கு வழி உண்டாக்கினது போல உங்களுக்கும் வழி உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு சொல்லுவோம், ஆண்டவரே, இன்று என்னுடைய பிரச்சனை, என் போராட்டத்துக்கு நேராய் உம்முடைய தூய ஆவியானவர் இறங்கி வருவாராக, ஒரு வழி திறக்கட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தேவ ஜனங்களின் வாழ்க்கையிலே ஐயா, முன்னும் செல்ல முடியவில்லை, பின்னையும் திரும்ப முடியவில்லை, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் சிக்கிக் கொண்டதைப் போல யார் யார் இன்றைக்கு எனக்கு வழி இல்லை, அடைப்பட்டு விட்டது என்ற சோர்வோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சுவாச காற்று வீசுவதாக. அன்று ஒரு கடலில் இரண்டாக பிளந்து வழி விட்டதைப் போல ஒரு வழி உண்டாகட்டும். எந்த கடல் அவர்களுக்கு பயத்தை கொடுத்ததோ அதே கடலில் அவர்கள் பகைஞர்கள் அழிக்கப்பட்டார்களே. அப்படியாய் எந்த பிரச்சனை எங்களை பயமுறுத்தினதோ அதே பிரச்சனையை கர்த்தர் எங்களுக்கு பாதுகாக்கும் அரணாய் ஆசீர்வாதமாய் நீர் மாற்றிவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.